ஹலோ ஹாய், நான் இப்போ இன்றைக்கி தக்காளி இனிப்பு chatni கிச்சடிக்கு சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறேன். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். பாருங்க, அடுப்பில் ஸ்டவ்வில் நான் கடாய் வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம். தீயை மூட்டி விட்டாச்சு. இதுக்கு வேணுன்ற ஜாமான் கொஞ்சம் எண்ணெய், மஞ்சள், உப்பு குறையா வேணும், 2 கிஸ்மிஸ்ஸு, முந்திரி பருப்பு இல்லை என்கிட்ட, அதனால் நான் எடுக்கலை. ஒரு பிரிஞ்சி இலை ஒரு அரை இலை போதும். சின்ன 2 tomato தான், 2 தக்காளி தான் போட போகிறேன். பெருஞ்சீரகம் தாளிக்கிறதுக்காக வேண்டி, சீரகம், ஜீனி ஒரு 4 டீஸ்பூன் ஜீனி, ரெண்டு தக்காளிக்காண்டி 4 டீஸ்பூன் ஜீனி, ஒரு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட போகிறேன். இது தட்டி போடணும், இது பிச்சு போடணும். பார்க்கலாம். கொஞ்சமாக தான் எண்ணெய் தேவைப்படும், இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, கிஸ்மிஸ்ஸு, தக்காளியும் நம்ம போட்டுருவோம். உப்பு கொஞ்சமாக தான் போடணும். இந்த உப்பு எவ்வளவோ அவ்வளோ போடுறோம். இது ஏன்னா இது இனிப்பு, அதுக்காக வேண்டி உப்பு ரொம்ப குறையாக தான் போடணும். வட்டை வத்தல் வச்சு தாளிக்கலாம். இஞ்சியை தட்டி போடுவோம். இஞ்சி தட்டியாச்சு, தட்டி போட்டுருவோம். ஜீனி போட்டுருவோம். மஞ்சள், சிம்மில் வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான். இது ரொம்ப சீக்கிரமாக ஆயிடும். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துட்டு 2 தக்காளி இருந்தால் போதும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு. tomato chatni.
ஒரு நிமிஷம் மூடி வச்சு திறந்துருப்போம். chatni ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். Tomato chatni ready. இதை பரிமாறுறது எப்படின்னா, ஒரு சின்ன ஸ்பூன் போட்டுட்டு, இது பெரிய ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூன் போட்டு ஒவ்வொரு ஸ்பூன் தான் பரிமாறணும். ஒவ்வொன்று ஒன்றரை, ஒரு ஸ்பூனு, ரெண்டரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனு, அவ்வளோதான் பரிமாறணும். Okay, thank you.